Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். 10th இருக்க 6th lesson ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்ககால கிளர்ச்சிகள். ஸோ இந்த லெசன்ஸ்க்கான ஒன்லைனர் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிரெஞ்சு படைகளும் அதோடு தோழமை கொண்டிருந்த இந்திய ஆட்சியாளர்களையும் எத்தனை கர்நாடக போர்களில் கிழக்கிந்திய கம்பெனி தோற்கடிச்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா 3 கர்நாடகா போர்களில் பார்த்தீங்கன்னா கிழக்கிந்திய கம்பெனி தோற்கடிச்சிருக்கு. எந்த ஆண்டு வேலூர் புரட்சி நடைபெற்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1806. பாளையம் என்ற சொல் டேஸை குறிப்பதாகும். பாளையம் என்ற சொல் டேஸை குறிப்பதாகும். ஒரு பகுதியையோ ஒரு இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசையோ குறிப்பதாகும். நாலாவது கொஸ்டின், பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் டேஸ் என்று குறிப்பிட்டனர். போலிக்கார் என்று குறிப்பிட்டனர். அஞ்சாவது கொஸ்டின், பாளையக்காரர்கள் என்ற தமிழ் சொல் டேஸை குறிக்கிறது. இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநிலை அரசை குறிக்கிறது. இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிக்கிறது. ஆறாவது கொஸ்டின், பாளையக்காரர் முறை யார் ஆட்சி காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டது? வாரங்கலை சார்ந்த பிரதாபருத்ரனின் ஆட்சி காலத்தில் காகதிய அரசில் இது வந்து ஆட்சி அதாவது நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஏழாவது கொஸ்டின், மதுரை நாயக்கராக பதவியேற்றவர் விஸ்வநாத நாயக்கர். எந்த வருஷம் பதவியேற்றாருன்னு பார்த்தீங்கன்னா 1529. எட்டாவது கொஸ்டின், விஸ்வநாத நாயக்கரின் அமைச்சரின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரியநாதர். விஸ்வநாத நாயக்கர் அமைச்சரின் பெயர் அரியநாதர். ஒன்பதாவது கொஸ்டின், தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வநாத நாயக்கர். அவர் தம் அமைச்சரான அரியநாதரோட உதவியோட வந்து இந்த பாளையக்காரர் முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். பத்தாவது கொஸ்டின், மொத்தம் எத்தனை பாளையங்கள் இருந்திருக்கக்கூடும்? மொத்தம் 72 பாளையங்கள் இருந்திருக்கக்கூடும். 11வது கொஸ்டின், பாளையக்காரர்களின் காவல் காக்கும் கடமை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. படிக்காவல் மற்றும் அரசு காவல். ஸோ 2 பேர் இருக்குது, படிக்காவல் என்றும் அரசு காவல் என்றும் அழைக்கப்படுகிறது. 12வது கொஸ்டின், நாயக்கர்களால் உருவாக்கப்பட்ட 72 பாளையங்கள் எத்தனை தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 2 தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஒன்று கிழக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேற்கு. 13வது கொஸ்டின், கிழக்கில் அமையப்பெற்ற பாளையங்கள் சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம் மற்றும் பாஞ்சாலங்குறிச்சி. 14வது கொஸ்டின், மேற்கில் அமையப்பெற்ற பாளையங்கள் ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவுக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கில் அமையப்பெற்ற பாளையங்கள். 15வது கொஸ்டின், பாளையக்காரர்களின் புரட்சி பார்த்தீங்கன்னா 1755 முதல் 1801 முதல் வரைக்கும் நடைபெறும். 16வது கொஸ்டின், பூலித்தேவரின் புரட்சி பார்த்தீங்கன்னா 1755 டு 1767 வரைக்கும் கிட்டத்தட்ட பூலித்தேவரோட புரட்சி 12 ஆண்டுகள் வந்து புரட்சி நடக்கும். ஸோ 17வது கொஸ்டின், யார் தலைமையிலான கம்பெனியின் படை ஒன்றை அழைத்து கொண்டு எந்த ஆண்டு மாபுஸ்கான் திருநெல்வேலிக்கு சென்றார்னு பார்த்தீங்கன்னா கர்னல் தலைமையில் மார்ச் 1755 வந்து அவர் வந்து அழைச்சிக்கிட்டு திருநெல்வேலிக்கு செல்வார். 18வது கொஸ்டின், புலித்தேவர் எந்த பாளையக்காரர்களிடம் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்தார்னா மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்திருப்பார். 19வது கொஷின், எந்த காரணத்தினால் ஹெரான் தனது திட்டத்தை கைவிட்டு மதுரைக்கு பின்வாங்கினார்னு பார்த்தீங்கன்னா பீரங்கிகளின் தேவையும் துணைக்கள பொருட்கள் மற்றும் படை வீரர்களின் ஊதியம் உள்ளிட்ட காரணங்களால தான் அவர் பின்வாங்கியிருப்பார். 20வது கொஷின், நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களாக செயல்பட்டு வந்தவர்கள் எந்த பகுதியில் பொறுப்பு வகித்தனர்னு பார்த்தீங்கன்னா மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் எனும் 3 பத்தானிய அதிகாரிகள் மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதியில் தான் பொறுப்பு வகித்திருப்பாங்க. நவாப் சந்தாவின் முகவர்களாக செயல்பட்டவர் பார்த்தீங்கன்னா 3 பத்தானிய அதிகாரிகள்னு சொல்லுவாங்க. அந்த 3 பேர் யார் யாருன்னா மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் எனும் 3 பத்தானிய அதிகாரிகள். ஸோ எதில் பார்த்தீங்கன்னா மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதியில் பொறுப்பு வகித்திருப்பாங்க. 21வது கொஷின், பத்தானிய அதிகாரிகள் ஆற்காட்டு நவாப்பான முகமது அலிக்கு எதிராக எந்த பாளையக்காரர்களுக்கு ஆதரவளித்தனர்னு பார்த்தீங்கன்னா மேற்கு பாளையக்காரர்களுக்கு ஆதரவளிச்சிருக்காங்க. 22வது கொஷின், பூலித்தேவரை ஆதரிக்காத பாளையங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவகிரி பாளையக்காரர், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூலித்தேவரை ஆதரிக்காத பாளையங்கள். 23வது கொஷின், ஆங்கிலேயர் யார் ஆதரவை பெற்றனர்? ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மன்னர்களின் ஆதரவை பெற்றிருக்காங்க. 24வது கொஷின், யார் கூடுதல் படைகளை மாபுஸ்கானுக்கு அனுப்பி திருநெல்வேலிக்கு செல்லும் படையை பலப்படுத்தினர்னா நவாப். 25வது கொஷின், மாபுஸ்கானுக்கு களக்காடு போரில் எவ்வளவு ஆதரவு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனியின் 1000 சிப்பாய்களோடு நவாப்பால் அனுப்பப்பட்ட 600க்கும் மேற்பட்ட படை வீரர்களையும் குதிரைப்படை மற்றும் காலாட்படை ஆதரவும் மாபுஸ்கான் வந்து பெற்றிருப்பார். 26வது கொஷின், யார் பூலித்தேவரின் படைகளோடு இணைந்ததுன்னு பார்த்தீங்கன்னா திருவிதாங்கூரின் 2000 வீரர்கள் பார்த்தீங்கன்னா பூலித்தேவரோட படைகளோடு இருந்திருக்கும். ஸோ அதனால தான் அவர் களக்காடு போர்லேயே வெற்றி பெற்று வருவார். சரிங்களா? 27வது கொஷின், களக்காடு போர் யார் யாருக்கும் இடையே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மாபுஸ்கான் பூலித்தேவருக்கும் இடையே வந்து நடந்திருக்கும். 28வது கொஷின், களக்காட்டில் நடைபெற்ற போரில் யார் வென்றதுன்னு பார்த்தீங்கன்னா பூலித்தேவர் தான் வென்றிருப்பார். 29வது கொஷின், யூசுப் கானின் வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கான் சாஹிப் என்றும் தமது மதமாற்றத்திற்கு முன்பு மருதநாயகம் என்றும் அழைக்கப்பட்டவர். 30வது கொஷின், பீரங்கி படைகள் எந்த ஆண்டு வந்து சேர்ந்தன? 1760ஆம் ஆண்டு வந்து சேர்ந்தன. 31வது கொஷின், யூசுப் கான் நெற்கட்டும் சேவலில் கோட்டையை முற்றுகையிடுவதற்காக நடத்திய தாக்குதல் எத்தனை மாதங்கள் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 2 மாதங்கள் வந்து அது வந்து நீடித்திருக்கும். ஸோ 32வது கொஷின், எந்த ஆண்டு பூலித்தேவரின் 3 முக்கிய கோட்டைகள் யூசுப் கானின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தனன்னு பார்த்தீங்கன்னா 1761 மே 16 நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர். ஸோ இந்த 3 முக்கிய கோட்டைகளும் அவரோட பூலித்தேவரோட, அதாவது யூசுப் கானோட கட்டுப்பாட்டிற்குள் வந்து வந்திருக்கும். ஸோ யாருடைய கோட்டைகள்? பூலித்தேவரோட கோட்டைகள். 33வது கொஸ்டின், யூசுப் கான் எந்த ஆண்டு தூக்கிலிடப்பட்டார்? 1767. பூலித்தேவர் திரும்பி வந்து மீண்டும் நெற்கட்டும் சேவலை கைப்பற்றிய ஆண்டு 1767. பூலித்தேவரை கேப்டன் கேம்பல் என்பவரால் தோற்கடிக்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1767.
அதுக்கடுத்து 36வது கொஸ்டின், பூலித்தேவரின் படைகளுள் ஒன்றனுக்கு தலைமையேற்றிருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒண்டி வீரன். 37வது கொஸ்டின், எதிரியின் கோட்டையில் தான் நுழைந்து பல தலைகளை கொய்தமைக்காக தமக்கு கிடைத்த பரிசு என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒண்டி வீரன். 38வது கொஸ்டின், வேலுநாச்சியார் கழகம் 1730 to 1796. அடுத்து 39வது கொஸ்டின், வேலுநாச்சியாரின் தந்தை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தோட அரசர் அவர், செல்லமுத்து சேதுபதின்றது தான் அவரோட பேர். 40வது கொஸ்டின், வேலுநாச்சியார் புலமை பெற்றிருந்த மொழிகள் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. 41வது கொஸ்டின், வேலுநாச்சியாரின் திறமைகள் பார்த்தீங்கன்னா வளரி, சிலம்பம், குதிரை ஏற்றத்திலும் வில்வித்தையிலும் திறமையானவராக இவர் வந்து விளங்கியிருப்பார். 42வது கொஸ்டின், வேலு நாச்சியார் யாரை திருமணம் செய்து கொண்டார்? ஸோ சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதரை வந்து திருமணம் செய்து கொண்டிருப்பார். 43வது கொஸ்டின், வேலு நாச்சியாரின் மகள் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளச்சி நாச்சியார். வேலு நாச்சியார் எத்தனாவது வயதில் திருமணம் செய்து கொண்டாருன்னு பார்த்தீங்கன்னா 16வது வயதில் வந்து திருமணம் செய்து கொண்டிருப்பாங்க. 45வது கொஸ்டின், எந்த ஆண்டு காளையர் கோவில் அரண்மனையை தாக்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1772ஆம் ஆண்டு தாக்கியிருப்பாங்க. ஸோ 1772இல் ஆற்காட்டு நவாப்பும் லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து காளையர் கோவில் அரண்மனையை வந்து தாக்கியிருப்பாங்க. ஸோ இதனால் நடந்த போரில் தான் முத்துவடுகநாதர் வந்து கொல்லப்பட்டிருப்பார். 46வது கொஸ்டின், தனது மகளோடு தப்பிச் சென்ற வேலுநாச்சியார் யார் பாதுகாப்பில் எந்த ஊர் அருகே 8 ஆண்டுகள் வாழ்ந்தாங்கன்னா கோபால நாயக்கர் பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாட்சியில் வாழ்ந்திருப்பார். 47வது கொஸ்டின், மறைந்து வாழ்ந்த காலத்தில் வேலுநாச்சியார் யார் யாருடன் கூட்டணி ஏற்படுத்தி கொண்டாங்கன்னா மறைந்து வாழ்ந்த காலத்தில் வேலுநாச்சியார் ஒரு படைப்பிரிவை உருவாக்கியதோடு கோபால நாயக்கர் மட்டுமல்லாமல் ஹைதர் அலியோடும் கூட்டணியை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. 48வது கொஸ்டின், வேலுநாச்சியாரின் சார்பில் ஹைதர் அலிக்கு தளவாய், அதாவது தளவாய்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா இராணுவ தலைவர்னு அர்த்தம், தாண்டவராயனார். ஸோ வேலுநாச்சியாரோட இராணுவ தலைவர், சரிங்களா? வேலுநாச்சியாரின் சார்பில் ஹைதர் அலிக்கு தாண்டவராயனார் எழுதிய கடிதத்தில் என்ன இருந்திருக்கும்னா, தாண்டவராயன் எழுதிய கடிதத்தில் ஆங்கிலேயரை தோற்கடிக்கும் பொருட்டு 5000 காலாட்படைகளையும் 5000 குதிரைப்படைகளையும் அனுப்பும்படி அவர் வந்து கேட்டிருப்பார். 49வது கொஸ்டின், வேலுநாச்சியார் எந்த மொழியில் தனக்கு கிழக்கிந்திய கம்பெனியோடு இருந்த பிணக்குகளை கடிதத்தில் விவரித்திருந்தார்னு பார்த்தீங்கன்னா உருது மொழியில் இருந்திருந்தார், விவரிச்சிருந்திருப்பார். 50வது கொஸ்டின், விருப்பாட்சியின் பாளையக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபால நாயக்கர். 51வது கொஸ்டின், மணப்பாறையின் பாளையக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி நாயக்கர். 52வது கொஸ்டின், தேவதானப்பட்டியின் பாளையக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூஜை நாயக்கர். 53வது கொஸ்டின், கட்டபொம்மனின் சகோதரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஊமைத்துரை. 54வது கொஸ்டின், ஹைதர் அலியின் திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சையது. 55வது கொஸ்டின், வேலுநாச்சியார் யார் உதவியுடன் சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றினார்னு பார்த்தீங்கன்னா கோபால நாயக்கர் மற்றும் ஹைதர் அலியோட உதவியுடன். வேலுநாச்சியார் யார் உதவியினால் அரசியாக முடிசூட்ட கொன்றார்னு பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்களோட உதவியினால தான். அந்த மருது சகோதரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியாரோட கணவர், சரிங்களா? ஸோ அவரோட படை தளபதிகளாக வந்து இந்த மருது சகோதரர்கள் வந்து இருப்பாங்க. இது வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம், சரிங்களா? 57வது கொஷின், இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் அல்லது அரசி என்ற பெருமை யாருக்குரியதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலு நாச்சியாருக்கு தான் உரியது. 58வது கொஷின், வேலு நாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழியாக திகழ்ந்தவள் யாருன்னு பார்த்தீங்கன்னா குயிலி. 59வது கொஷின், உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவை தலைமையேற்று வழி நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த குயிலி தான். 60வது கொஷின், பிரிட்டிஷாரின் ஆயுத கிடங்கில் இருந்த அனைத்து தளவாடங்களையும் அழித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குயிலி. ஸோ தனக்கு தானே அவர் வந்து நெருப்பு வைத்துக்கொண்டு எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1780ஆம் ஆண்டு அப்படியே சென்று பிரிட்டிஷாரின் ஆயுத கிடங்கிலிருந்து விழுந்து அனைத்து தளவாடங்களுமே அவர் வந்து அழிச்சிருப்பார். ஸோ அடுத்த 61வது கொஷின், வீரபாண்டிய கட்டபொம்மனின் கழகம் பார்த்தீங்கன்னா 1790 to 1799. 62வது கொஷின், வீரபாண்டிய கட்டபொம்மனின் தந்தை பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெகவீரராம பாண்டிய கட்டபொம்மன். 63வது கொஷின், பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் 30வது வயதில் பொறுப்பேற்றிருக்காரு. 64வது கொஷின், கட்டபொம்மனை அமைதியை விரும்பும் மனம் கொண்டவராக கருதியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி நிர்வாகிகளான ஜேம்ஸ் லண்டன் மற்றும் காலின் ஜாக்சன்றவர் தான் வந்து இவர் வந்து அமைதியை விரும்பும் மனம் கொண்டவர்களாக கருதியிருப்பார். 65வது கொஷின், கிழக்கிந்திய கம்பெனியுடன் நவாப் எந்த ஆண்டு உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டாருன்னு பார்த்தீங்கன்னா 1781. ஸோ இந்த ஆண்டு தான் அவர் பார்த்தீங்கன்னா உடன்படிக்கையை ஏற்படுத்தியிருப்பார். 66வது கொஷின், வசூலிக்கப்பட்ட வரியில் எத்தனை பங்கு நவாப்பிற்கும் குடும்ப பராமரிப்பிற்கும் என ஒதுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 6இல் 1 பங்கு. 67வது கொஷின், கட்டபொம்மனிடமிருந்து வசூலிக்க வேண்டிய நிலவரி நிலுவையானது எவ்வளவு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 3310 பகோடாக்கள். எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1798 3310 பகோடாக்களாக இருந்திருக்கும். ஸோ 68வது கொஷின், பகோடாக்களை வசூலிப்பதற்காக ஜாக்சன் என்ற கர்வமுள்ள ஆட்சியர் இராணுவத்தை அனுப்ப முனைந்த போது எந்த அரசாங்கம் அதற்கு அனுமதி அளித்ததுன்னு பார்த்தீங்கன்னா மதராஸ் மாகாணம் தான் அதுக்கு வந்து அனுமதி அளிச்சிருக்கும். 69வது கொஷின், எந்த ஆண்டு ராமநாதபுரத்தில் வந்து தன்னை சந்திக்குமாறு கட்டபொம்மனுக்கு ஜாக்சன் ஆணை பிறப்பித்தாருன்னு பார்த்தீங்கன்னா 1798 ஆகஸ்ட் 18. 70வது கொஷின், இறுதியாக கட்டபொம்மன் ஜாக்சனை எங்கு சந்தித்தாருன்னு பார்த்தீங்கன்னா 1798 செப்டம்பர் 19 ராமநாதபுரத்தில் சந்திச்சிருப்பார். 71வது கொஷின், ஆணவத்தின் மொத்த உருவமாக திகழ்ந்த ஜாக்சனின் முன்பு கட்டபொம்மன் எத்தனை மணி நேரம் நிற்க வைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் நிற்க வைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. 72வது கொஷின், கட்டபொம்மனின் அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவசுப்பிரமணியம். 73வது கொஷின், ராமநாதபுரம் கோட்டை வாசலில் நடந்த மோதலில் யார் கொல்லப்பட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா லெப்டினன்ட் கிளர்க் உள்ளிட்ட சிலர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க.
74வது கொஷின், சிவசுப்பிரமணியனை சிறையிலிருந்து விடுவித்தும் கலெக்டர் ஜாக்சனை பணியிடை நீக்கம் செய்தும் உத்தரவிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் எட்வர்ட் கிளைவ். 75வது கொஷின், ஜாக்சன் நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு அவரது இடத்தில் புதிய ஆட்சியராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா SR Lushington. 76வது கொஷின், கட்டபொம்மன் நிலுவைத் தொகையில் எத்தனை பகோடாக்கள் நீங்களாக பிற நிலுவைத் தொகையினை செலுத்தியிருந்தார்னா 1080 பகோடாக்கள் நீங்களாக பிற நிலுவைத் தொகையினை வந்து அவர் வந்து செலுத்தியிருப்பார். 77வது கொஷின், ஆனைமலையின் நாயக்கர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யதுல். 78வது கொஷின், தென்னிந்திய கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர் சிவகங்கையின் மருது பாண்டியர். 79வது கொஷின், தென்னிந்திய கூட்டமைப்பின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மருது பாண்டியர். 80வது கொஷின், திருச்சிராப்பள்ளி அறிக்கை எந்த கூட்டமைப்பில் நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய கூட்டமைப்பில் நடைபெற்றிருக்கும். 81வது கொஷின், மருது சகோதரர்களை கட்டபொம்மன் சந்திப்பதை யார் தடுக்க முயன்றார் பார்த்தீங்கன்னா ஆட்சியர் லூசிங்டன் தான் சந்திப்பதை வந்து தடுக்க வந்து முயன்றிருப்பார். 82வது கொஷின், எந்த ஆண்டு மதராஸில் இருந்த வெல்லஸ்லி பிரபு திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர் மற்றும் மதுரை ஆகிய பகுதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படைகளை திருநெல்வேலி நோக்கி செல்ல உத்தரவிட்டார்னா மே 1799 மேஜர் பானர்மென் வந்து தலைமையேற்றிருப்பார் இதுக்கு. 83வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கட்டபொம்மனை சரணடைய கூறிய நிபந்தனையொன்று எந்த ஆண்டு வழங்கப்பட்டதுன்னா 1799 செப்டம்பர் 1 வழங்கப்பட்டிருக்கும். 84வது கொஸ்டின், பானர்மேன் எந்த நாள் முழு படைகளையும் பாஞ்சாலங்குறிச்சியில் கொண்டு வந்து நிறுத்தினார்னா செப்டம்பர் 5. 85வது கொஸ்டின், களப்பூர் காடுகளில் மறைந்திருந்த கட்டபொம்மனை யார் கைது செய்து கம்பெனியிடம் ஒப்படைத்தாருன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை ராஜா விஜயரகுநாத தொண்டைமான்றவர் தான் கைது செய்து கம்பெனியிடம் வந்து ஒப்படைச்சிருப்பார். 86வது கொஸ்டின், சிவசுப்பிரமணியம் தூக்கிலிடப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாகலாபுரத்தில் தான் தூக்கிலிடப்பட்டிருப்பார். 87வது கொஸ்டின், கட்டபொம்மன் எந்த ஆண்டு எந்த இடத்துல தூக்கிலிடப்பட்டிருப்பார்னா அக்டோபர் 17 1799 டு கயத்தாறு. சரிங்களா? 88வது கொஸ்டின், முத்துவடுகநாதரின் திறமையான படைத்தளபதிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய மருது. ஸோ பெரிய மருதை பார்த்தீங்கன்னா வெள்ளை மருதுன்னு சொல்லுவாங்க. அவரது தம்பி சின்ன மருது. சரிங்களா? ஸோ அடுத்து 89வது கொஸ்டின், பெரிய மருதின் காலம் பார்த்தீங்கன்னா 1748 டு 1801 தான் பெரிய மருதோட காலம். சின்ன மருதோட காலம் பார்த்தீங்கன்னா 1753 டு 1801. ஸோ மருது சகோதரரின் கழகம் பார்த்தீங்கன்னா எப்போனா ஒரு வருஷம் தான், 1800 டு 1801. 92வது கொஸ்டின், மருது சகோதரரின் கழகம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது பாளையக்காரர் போர்னே சொல்லுவாங்க, ரொம்ப முக்கியமானது. 93வது கொஸ்டின், சின்ன மருது தமது தலைமையிடமான சிறுவயலுக்கு யாரை அழைத்து சென்றாருன்னு பார்த்தீங்கன்னா கட்டபொம்மனின் சகோதரர்களை ஊமைத்துரையும் செவத்தையாமும் பிப்ரவரி 1801 பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பி கமுதியில் பதுங்கியிருப்பதை அறிந்து சின்ன மருது பார்த்தீங்கன்னா தன்னோட வயலுக்கு, சிறு வயலுக்கு வந்து அவங்கள வந்து அழைத்து செல்வாங்க. ஸோ 94வது கொஸ்டின், மருது சகோதரர்கள் எந்த ஆண்டு நாட்டின் விடுதலையை முன்னிறுத்திய ஒரு பிரகடனத்தை வெளியிட்டனர்? இதுவே திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை என்று அழைக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 1801 தான் திருச்சிராப்பள்ளி பேரறிக்கைன்னு சொல்லி அழைக்கப்படுது. 95வது கொஸ்டின், சின்ன மருது எத்தனை ஆட்களை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக திரட்டினார்னு பார்த்தீங்கன்னா 20,000 ஆட்களை ஆங்கிலேயருக்கு எதிராக திரட்டியிருப்பார். 96வது கொஸ்டின், மருது சகோதரர்கள் எந்த ஆண்டு தூக்கிலிடப்பட்டார்னா திருப்பத்தூர் கோட்டையில் 1801 அக்டோபர் 24. சரிங்களா? 97வது கொஸ்டின், ஊமைத்துரையும் செவத்தையாவும் பிடிக்கப்பட்டு எந்த ஆண்டு பாஞ்சாலங்குறிச்சியில் தலை துண்டிக்கப்பட்டனா 1801 நவம்பர் 16. 98வது கொஸ்டின், கலகக்காரர்களில் எத்தனை பேர் பிடிக்கப்பட்டு மலேயாவின் பினாங்கிற்கு நாடு கடத்தப்பட்டார்கள்னா 73. சரிங்களா? 93வது கொஸ்டின், தென்னிந்திய புரட்சி என அழைக்கப்படுவது மருது சகோதரர்களின் கழகம். மருது சகோதரர்களின் கழகத்தை மருது சகோதரர்களின் கழகத்தை பார்த்தீங்கன்னா தென்னிந்திய புரட்சின்னு சொல்லி சொல்லுவோம். 100வது கொஸ்டின், கர்நாடக உடன்படிக்கை எப்போ ஏற்பட்டுச்சுன்னா 1801 ஜூலை 31 தான் கர்நாடக உடன்படிக்கை வந்து ஏற்பட்டுச்சு. 101வது கொஸ்டின், தீரன் சின்னமலையோட காலம் பார்த்தீங்கன்னா 1756 டு 1805. 102வது கொஸ்டின், தீர்த்தகிரி என்று அழைக்கப்படுபவர் தீரன் சொல்லி சொல்லுவோம். ஸோ இவர் வந்து எதில் வந்து சிலம்பு, வில்வித்தை, குதிரையேற்றம், நவீன போர் முறை, ஸோ இதிலலாம் இவர் வந்து ரொம்ப வந்து தேர்ச்சி பெற்றிருப்பார். 103வது கொஸ்டின், கொங்கு பகுதி யார் கட்டுப்பாட்டில் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மைசூர் சுல்தானின் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. 104வது கொஸ்டின், கொங்கு பகுதி யாரால் வரி வசூலிக்கப்படுகிறதுனா திப்புவின் திவான் முகமது அலி என்பவரால் வந்து கொங்கு பகுதி வந்து வரி வசூலிக்கப்பட்டிருக்கும். 105வது கொஸ்டின், திவானின் வரி பணத்தை வழிமறித்து வரிப்பணம் முழுவதையும் பறித்து கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தீர்த்தகிரி. 106வது கொஸ்டின், சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த சின்னமலையே வரிப்பணத்தை பிடுங்கி கொண்டதாக சுல்தானுக்கு போய் சொல் என்று அறிவுறுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தீர்த்தகிரி. 107வது கொஸ்டின், திவான் படையும் சின்னமலை படையும் எந்த ஆற்றங்கரையில் மோதி கொண்டனன்னு பார்த்தீங்கன்னா நொய்யல் ஆற்றங்கரையில். ஸோ அதில் யார் வெற்றி பெறுவானா சின்னமலை தான் வெற்றி பெற்றார். 108வது கொஸ்டின், திப்புவின் இறப்பிற்கு பிறகு ஒரு கோட்டையை எழுப்பிய தீரன் சின்னமலை அவ்விடத்தை விட்டு வெளியேறாமல் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார். எனவே அந்த இடம் எப்படி அழைக்கப்படுதுன்னா ஓடா நிலைன்னு அழைக்கப்படுது. 109வது கொஸ்டின், சின்னமலை பிடிபடாமல் இருப்பதற்காக எந்த போர் முறையை கையாண்டிருப்பார்னா கொரில்லா போர் முறையை வந்து கையாண்டிருப்பார். 110வது கொஸ்டின், சின்னமலையும் அவரது சகோதரர்களையும் கைது செய்ய ஆங்கிலேயர்கள் அவர்களை எங்கு கைது செய்த ஆங்கிலேயர்கள் அவர்களை எங்கு சிறை வைத்தனர்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரியில் சிறை வச்சிருப்பாங்க. 116வது கொஸ்டின், சின்னமலையும் அவரது சகோதரர்களையும் எந்த ஆண்டு தூக்கிலிட்டனர்? 1805 ஜூலை 31 சங்ககிரி கோட்டையின் உச்சியில் வந்து தூக்கிலிட்டிருப்பாங்க. 112வது கொஸ்டின், வேலூர் புரட்சி பார்த்தீங்கன்னா 1806. 113வது கொஸ்டின், எந்த ஆண்டு நடந்த ஆங்கிலேய மைசூர் போரின் முடிவில் கோயம்புத்தூர் இணைக்கப்பட்டுச்சுன்னா 1799ஆம் ஆண்டு நடந்த ஆங்கிலேய மைசூர் போரின் முடிவில் கோயம்புத்தூர் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. 114வது கொஸ்டின், கட்டபொம்மன் எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா 1799. மருது சகோதரர்களின் எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா 1801.
திப்புவின் மூத்த மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபதே ஹைதர். பெருங்கலகம். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருங்கலகம் அது வந்து எப்போ வெடிச்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1857. ஸோ அதான் பெரும் புரட்சின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா 117 கொஷின். இந்த 117 கொஷினை படித்தா நமக்கு இந்த லெசன்ஸ் கம்ப்ளீட் ஆயிரும். இது ரொம்ப பெரிய லெசன்ஸ், ரொம்ப முக்கியமான லெசனும் கூட. ஸோ அதனால் இந்த லெசன்ஸை வந்து நல்லா தரவாக படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது புக் பேக். புக் பேக்கும் ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர். முதல் பாளையக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூலித்தேவர். ஸோ ஆப்ஷன் ஆ, சரிங்களா? செகண்ட் ஆப்ஷன் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். சந்தா சாஹிப்பின் 3 முகவர்களோடும் நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பூலித்தேவர் தான். இதில் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷனாக இருக்குது. மூன்றாவது கொஸ்டின், சிவசுப்பிரமணியார் எங்கு தூக்கிலிடப்பட்டாருன்னு பார்த்தீங்கன்னா நாகலாபுரத்தில் தூக்கிலிடப்பட்டார். நான்காவது கொஸ்டின், திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? ஸோ வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள். ஸோ அதுக்கடுத்து அஞ்சாவது கொஸ்டின், வேலூர் புரட்சி எப்போது வெடித்தது? வேலூர் புரட்சி பார்த்தீங்கன்னா 1806 ஜூலை 10 அன்னைக்கு வெடிக்கும். ஸோ ஆறாவது கொஸ்டின், வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாக இருந்த தலைமை தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்ஜான் கிரடாக். சர்ஜான் கிரடாக்ன்றவரை தான் புதிய இராணுவ விதிமுறைகளை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். ஏழாவது கொஸ்டின், வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டார்கள்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தாவுக்கு வந்து அனுப்பப்பட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், பாளையக்காரர் முறை தமிழகத்தில் டேஸ் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா விஸ்வநாத நாயக்கரால் தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியாரும் அவரது மகளும் 8 ஆண்டுகளாக டேஸ் பாதுகாப்பில் இருந்தனர்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லை சேர்ந்த கோபால நாயக்கர். ஸோ இவரோட தலைமையில், இவரோட பாதுகாப்பில் தான் வேலு நாச்சியார் வந்து இருந்திருப்பாங்க 8 ஆண்டுகளாக. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது கொஸ்டின், கட்டபொம்மனை சரணடைய கோரும் தகவலை தெரிவிக்க பானர்மேன் டேஸ் என்பவரை அனுப்பி வைத்தாருன்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்கம் முதலியாருன்றவரை பார்த்தீங்கன்னா அனுப்பி வச்சுருப்பாங்க. ஸோ யார் அனுப்பி வச்சுருப்பாங்க? ராமலிங்க முதலியார். ஸோ அடுத்த நாலாவது கொஸ்டின், கட்டபொம்மன் டேஸ் என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்டார். ரொம்ப முக்கியமான கொஸ்டின், கயத்தாறுன்ற இடத்துல தான் தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க. ஸோ அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், மருது சகோதரர்களின் புரட்சி பிரிட்டிஷ் குறிப்புகளில் டேஸ் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ எப்படி சொல்லுவாங்கன்னா இரண்டாம் பாளையக்காரர் போருன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ மருது சகோதரர்களோட புரட்சி எப்படி சொல்லுவாங்க? இரண்டாம் பாளையக்காரர் புரட்சி, இரண்டாம் பாளையக்காரர் போர். அடுத்த ஆறாவது கொஸ்டின், டேஸ் என்பவர் புரட்சிகளால் வேலூர் கோட்டையின் புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டார். டாஸ் என்பவரின் புரட்சிகளால் வேலூர் கோட்டையின் புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபதேக் ஹைதர். ஸோ இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுல்தானோட மூத்த மகன் தான் யார்? ஃபதேக் ஹைதர். ஸோ அவர் தான் அந்த வேலூர் கோட்டையோட புதிய சுல்தானாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், சரியான கூற்றை தேர்வு செய்யவும். பாளையக்காரர் முறை காகதிய பேரரசின் நடைமுறையில் இருந்தது. செகண்ட் ஆப்ஷன், கான் சாஹிப்பின் இறப்பிற்கு பின் பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை 1764 மீண்டும் கைப்பற்றிருப்பாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. மூன்றாவது, கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசுப் கான் துரோகி என்று குற்றம் சுமத்தப்பட்டு 1764 தூக்கிலிடப்பட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் படப்பிரிவுகளில் ஒன்றை தலைமையேற்று வந்து நடத்தினதாக சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த 4ல் எது கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் அதாவது செகண்ட் ஆப்ஷன் தான் correct. So first option, second option, third தான் கரெக்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் படைப்பிரிவுகளில் ஒன்றை தலைமையேற்று நடத்தினார்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் பார்த்தீங்கன்னா தப்பு, சரிங்களா? ஸோ மீதி எல்லாமே வந்து கரெக்டு. ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், கர்னல் கேம்பல் தலைமையின் கீழ் ஆங்கில படைகள் மாபூஸ்கானின் படைகளோடு இணைந்து சென்றன. காளையர் கோவில் போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்ட பின் வேலுநாச்சியார் மீண்டும் அரியணையை பெறுவதற்கு மருது சகோதரர்கள் துணை புரிந்தனர். திண்டுக்கல் கூட்டமைப்புக்கு கோபால நாயக்கர் தலைமையேற்று வழி நடத்தினார். நான்காவது, காரன்வாலிஸ் மே 1799 கம்பெனி படைகளை திருநெல்வேலி நோக்கி செல்ல உத்தரவிட்டார். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனும் தேர்டும் கரெக்டு, சரிங்களா? அப்போ ஸோ ஆப்ஷன் அதாவது செகண்ட் ஆப்ஷன் கரெக்டு, மீதி ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும் பார்த்தீங்கன்னா தப்பு, சரிங்களா? அடுத்து மூணாவது கூற்று பாருங்கள், பூலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை பெற முயன்றார். காரணம் பார்த்தீங்கன்னா மராத்தியர்களோடு ஏற்கனவே தொடர் போர்களில் ஈடுபட்டு கொண்டிருந்ததால் ஹைதர் அலியால் பூலித்தேவருக்கு உதவ முடியாமல் போனது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கூற்று மற்றும் காரணம் ஆகியவை சரி, ஆனால் காரணம் கூற்றை சரியாக விளக்கவில்லை. ஸோ இதுதான் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு. அடுத்து பொறுத்துக பாருங்கள். First question Theerthagiri. So தீர்த்தகிரிக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன ஆன்சர் வரும்னு பார்த்தீங்கன்னா ஓடாநிலை. அடுத்து கோபால நாயக்கர். கோபால நாயக்கர் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல். பானர்மேன். பானர்மேன் பார்த்தீங்கன்னா என்னதுன்னா ராமலிங்கனார். ஸோ அடுத்து நாலாவது சுபேதார் ஷேக் ஆதம். ஸோ சுபேதார் ஷேக் ஆதம் பார்த்தீங்கன்னா வேலூர் புரட்சி. கர்னல் பேன்கோட். கர்னல் பேன்கோட் பார்த்தீங்கன்னா வேலூர் கோட்டை. ஸோ வேலூர் புரட்சி, வேலூர் கோட்டை ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது, கரெக்டாக பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 10th இருக்க 7th lesson, சரிங்களா? அடுத்த லெசன்ஸ், அந்த லெசன்ஸ் ரொம்ப முக்கியமான லெசன்ஸ். அது பார்த்தீங்கன்னா இந்த டாப்பிக்லேயே கவர் ஆகும். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தொடக்க கால கிளர்ச்சிகள் இந்த டாப்பிக்லேயே கவர் ஆகும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தேசிய காங்கிரஸ் கட்சி. ஸோ அந்த டாப்பிக்லையும் கவர் ஆகும். ஸோ அது வந்து 2 in 1ன்ற மாதிரி அந்த லெசன். ஸோ ரொம்ப முக்கியமான லெசன். ஸோ அடுத்த லெசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.